நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த நிகழ்வுக்கு மக்களவை செயலகம் தான் பொறுப்பு, இதுக்கு எதுக்கு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் விளக்கம் தரணும்னு கேட்கிறாரு.
BJP அல்லாத இந்தியா கூட்டணி சேர்த்த ஒருத்தர் பண்ணியிருந்தா அப்போ என்ன விளக்கம் சொல்லிக்கிறாரு?
அதாவது இதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டனத்தை தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காரு.
எல்லாரும் சேர்ந்த கன்னடம் தெரிவிச்சிரு, அதை யாரும் மறுக்கலை.
இந்த நிகழ்வுக்கு பின்னாடி பாஜக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை சிலர் கிளப்புறாங்க.
BJP தானே, BJP என்ன வேணாலும் செய்வாங்க. இன்னும் 4-5 மாதம் இருக்கு தேர்தல் நடக்கிறதுக்கு, அதுக்குள்ளே இன்னும் எத்தனை ஒத்துக்களை அவங்க பண்ண போகிறாங்கன்னு. இது ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. இந்த ஆட்சி ஒரு சர்வதிகார ஆட்சி என்பது.
போட்டோ ஷூட் தான் நடத்துனாங்க, மீட்பு பணியே நடத்தல, அமைச்சர்கள்லாம் போய் போட்டோ ஷூட் தான் நடத்துனாங்கன்னு சொல்றாங்க. ஒண்ணு, பிரெட்டு பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த எண்ணெய் கழிவுகளை சுட்டி காட்டுறாங்க, ரொம்ப தாமதமா அதுல நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்றாங்க.
களத்தில் என்ன பணியாற்றும் போது ஊடக நண்பர்கள் போய் படம் எடுத்து பட்டு அதுக்கு அவங்களா பொறுப்பு?
நான் கேட்டது எதிர்கட்சிகள் மட்டும் சொன்னதில்லை, நீங்க சமூக வலைதளங்கள்ல அந்த குறிப்பிட்ட மழை பெஞ்ச நாட்கள்ல பார்த்திருந்தாலே தெரியும்.
முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதான், அவ்வளோதான் சொல்ல முடியாது.
இந்த மீட்பு பணிகளுக்கு திரு முத்தரசன் எவ்வளவு மதிப்பெண் கொடுக்குறாங்க? 10க்கு.
மதிப்பெண் கொடுக்குற அளவுக்கு,
இந்த முறை அதே எண்ணிக்கையில போட்டி போட போறீங்களா இல்ல அதிகமா கேட்க போறீங்களா? உங்களுடைய வியூகம் என்ன?
அதாவது ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய வளர்ச்சிக்காக தான் பாடுபடுவாங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் நடந்த பாதுகாப்பு குறைபாடு தொடர்பா பிரதமரும் உள்துறை அமைச்சரும் விளக்கம் தரணும்னு சொல்லி எதிர்கட்சி எம்பிக்கள் கேட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. 10க்குள்ள நம்பர் 1 சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பொத்தாம் பொதுவா அவைக்கு வராதவங்க மேலாம் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்தாங்க, அப்புறம் அதை திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த விஷயத்துல மத்திய அரசோ அல்லது பிரதமரோ உள்துறை அமைச்சரோ ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது. இது ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம் என்பது நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன ஒரு மிகப்பெரிய செய்தி. ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு உள்ளார ஒரு பார்வையாளர் போனால் அவ்வளோ எளிதான விஷயம் அல்ல. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரையின் பேரில் பார்வையாளர் மாடத்திற்கு செல்லலாம். அதுவும் பல கட்ட சோதனைகள்லாம் மேற்கொண்டு அவங்கள்ட்ட செல்லு, பெல்ட்டு எந்த விதமான இதுவும் இல்லாமல் வெறும் சட்டை பேண்ட்டு இல்லை சட்டை வேஷ்டி இதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. அவளை சோதனை பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்படி சோதனை பண்ணி அனுப்பப்பட்ட 2 பேர் பாஜக எம்பியால் சிபாரிசு செய்யப்பட்டவங்க 2 பேர். அவங்க மேலேருந்து பார்வையாளர் மாடத்திலேருந்து கீழே குதித்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி மஞ்சள் புகை இதெல்லாம் வீசியிருக்கிறாங்க.
அப்போ முதல்ல விசாரிக்கப்பட வேண்டியவர் யார் அப்படின்னா அந்த பரிந்துரை செய்த நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் எப்படி இதை பரிந்துரை பண்ணார், யதார்த்தமாக பண்ணாரா அல்லது என்ன வரும் என்னன்னு சொன்னேன்னா, இவரும் மைசூர்கார் தான், அந்த அனுமதி வாங்கிட்டு வந்தவரும் மைசூர்கார் தான். அவங்க அப்பாலாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்க அப்பா பாஜக எம்பியோட தொடர்புல உள்ளவர் தான் செய்தியெல்லாம் சொல்லுது. அப்போ அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி கொடுத்தாருன்னு விசாரிக்கல, அவர் நாடாளுமன்றத்தில் இருக்கார். இதற்கு வந்து முழு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சரும் பிரதமரும் சபைக்கு வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் கேட்குறாங்க. அது விளக்கம் அளிப்பதற்கு பதிலாக நியாயம் கேட்டவர்களை கொலை பண்ணுறது மாதிரி, அதுவும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அதில் பார்த்திங்கன்னா தமிழக எம்பிக்கள் தான் அதிகம். கவிஞர் கனிமொழி கருணாநிதி, அது மாதிரி கே சுப்பராயன், வெங்கடேசன், இப்படி தமிழக எம்பிக்கள் தான் நான் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்டது போல் சேலம் எம்பி அன்றைக்கி அவர் சபைக்கே போகலை, ஊரில் தான் இருக்கார், கையெழுத்து போடல, சபைக்கே போகலை. அவர் வரையும் சேர்த்து சஸ்பெண்டில் அறிவிச்சிட்டு அப்புறம் பிறகு தவறுதலாக நடந்து விட்டதுன்னு அப்படி சமாதானம் சொல்கிறதுங்கிறது ஏற்புடைய ஒன்று அல்ல. நான் கேட்க விரும்புவது, இந்த பரிந்துரையை, அதாவது இந்த பாஸ் வழங்கிய எம்பி இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஒருவராக இருந்திருந்தால் அரசனுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்? அதனால் அதை எப்படி ஆக்கியிருப்பாங்க அந்த விஷயத்தை? அதாவது இந்த நாடாளுமன்றத்தில் கலகம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணி திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்திருக்கிறது அப்படின்னு குற்றம் சுமத்துறது மட்டுமல்ல, அந்த எம்பியை உடனே கூட்டத்தொடர் மூலம் சஸ்பெண்ட் இல்லை, எம்பி பதவியை பறிச்சிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியுடைய இது பதவி பறிக்கப்பட்டிருக்கு, அவசர அவசரமாக பறிக்கப்பட்டிருக்கு. அவர் விளக்கம் சொல்வதற்கு கூட அனுமதி அளிக்கலை, நாடாளுமன்றத்தில் அனுமதி அளிக்கலை. அப்போ இந்த எம்பி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எம்பி நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்துக்கிறார், அதை பற்றி எந்த பேச்சும் இல்லாத இருக்குது. இது ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. இந்த ஆட்சி ஒரு சர்வதிகார ஆட்சி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இது.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த நிகழ்வுக்கு மக்களவை செயலகம் தான் பொறுப்பு, இதுக்கு எதுக்கு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் விளக்கம் தரணும்னு கேட்கிறார்.
இது அதாவது என்ன வேணாலும் அவங்க சொல்லிக்கலாம். நான் தான் திரும்ப கேட்குறேன், இந்த பரிந்துரையை ஒரு BJP அல்லாத இந்தியா கூட்டணி சேர்த்த ஒருத்தர் பண்ணியிருந்தால் அப்போ அரசனுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதுக்கு இவங்க சமாதானம் சொல்கிறது, இது வந்து சபாநாயகரே சொல்லியிருக்கிறார், இது வந்து என்னுடைய முழு பொறுப்புக்குரியது, நான் தான் பார்த்துக்கணும், நான் பார்த்துக்க இந்த விஷயத்த அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது பொருத்தமான கருத்து அல்ல, ஒரு ஜனநாயக ரீதியான கருத்து அல்ல.
இப்ப நீங்க சபாநாயகரை பத்தி குறிப்பிட்டீங்க. அந்த அமளி நடக்கும்போது நம்மளே தொலைக்காட்சியில பார்த்தோம், ஒரு சில எம்பிக்கள் வந்து சபாநாயகர் முன்னாடி இருக்க மேசை மேல ஏறுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. அப்ப இந்த மாதிரி செய்யறவங்கள சஸ்பெண்ட் பண்ணாம என்ன செய்யறதுன்னு ஒரு பார்வை முன் வைக்கிறாங்க.
சபாநாயகர் மேஜை மேலே ஏறி அவரை பிடிச்சி தள்ளிவிட்டு அப்படிலாம் ஒன்றும் பண்ணலை. சபாநாயகர் மேடைக்கு முன்னாடி இது ஒன்றும் புதுசு கிடையாது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றம் தோண்டி இந்த மாதிரி பல முறை நேரு பிரதமர் இந்த காலத்தில் நடந்திருக்கு. பல காலங்களில் சபாநாயகர் மேஜைக்கு முன்னாடி நின்று அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, கோரிக்கையை வலியுறுத்தி சொல்கிறதுங்கிறது இது ஒன்றும் ஒரு புதிய செயலே கிடையாது. இது நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான். இது அனுமதிக்காத ஒரு விஷயம் அல்ல. எது பிரச்சனையை கைவிட்டுட்டு திசை திருப்பக்கூடிய முயற்சியில் இன்றைக்கு அவர்கள் ஈடுபடுகிறார்கள்.
ராஜ்நாத் சிங் விளக்கம் கொடுத்திருக்காரு, அது உங்களுக்கு ஏற்புடையதா இல்லையா?
என்ன விளக்கம் சொல்லிக்கிறாரு?
அதாவது இதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டனத்தை தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காரு.
எல்லாரும் சேர்ந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கு, அதை யாரும் மறுக்கலை. இந்த சம்பவத்தை நியாயப்படுத்தி யாரும் பேசலை. இது வரைக்கும் யாரும் எந்த எதிர்கட்சியோ இல்லை ஆளுங்கட்சி யாரும் பேசலை. எல்லோரும் இந்த சம்பவத்தை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நானும் கண்டிக்கிறேன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கண்டிக்குது. நான் கேட்க விரும்புவது என்னவென்றால், பரிந்துரை செய்தது எப்படி பரிந்துரை செய்தார்? இவ்வளவு பாதுகாப்பு மிக வலுவாக இருக்காது பழைய நாடாளுமன்றம். ஏன்னா பழைய நாடாளுமன்றம் ஏற்கனவே சம்பவம் நடந்திருக்குது. அதே நாளில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அமெரிக்காவில் இருந்து கொண்டு ஒருவர் சொல்லுகிறார். அதே தேதியில் மீண்டும் பாராளுமன்ற தாக்குதல் நடைபெறும் என்று அமெரிக்காவிலிருந்து அறிவித்தது. எல்லா ஊடகங்களிலும் செய்திகள்லாம் வந்தது. பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை காட்டிலும் புதிதாக அதை உருவாக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்றம் ரொம்ப மிகுந்த பாதுகாப்பானது. அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் இங்கே நிகழ்ந்து விடாமல் இருப்பதற்குரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்த அன்று காலையில் பிரதமர் மற்ற அமித்ஷா எல்லாருமே அந்த ஏற்கனவே பழைய சம்பவத்தில் இறந்து போன அந்த இராணுவ வீரர்களுக்கெல்லாம் மரியாதையெல்லாம் செலுத்துகிறாங்க. இவ்வளவு பாதுகாப்பு இருந்த நிலையில் இது எப்படி நடந்தது? யாருக்கு இது விளக்கம் அளிக்கிறது? அமித்ஷா தான் விளக்கம் அளிக்கணும். பிரதமர் விளக்கம் அளிக்க கடமைப்பட்டவர். அவருடைய கடமை அது. இது கேட்டு தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சம்பவத்தை இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அல்லது இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களை சார்ந்த கட்சிகள் யாரும் இந்த சம்பவத்தை ஆதரிக்கலை. எல்லோருமே மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது, இதுக்கு என்ன விளக்கம்? என்ன இதுக்கு வந்து விளக்கம் அளிக்கணுமா வேண்டாமா? அவங்களே தாங்களாகவே முன் வந்து அடுத்த நாளே சபையில் பிரதமர், உள்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் விளக்கம் அளித்திருப்பது அவங்களுடைய கடமை. அது அந்த கடமையிலிருந்து தவறிவிட்டு பிரச்சனையை தீர்ப்பதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள். இதுதான் வழக்கமான பாஜகவினுடைய கொள்கை. இதுதான் ஒரு பிரச்சனையை தள்ளிவிட்டு அதுக்கு பதிலாக அதை திசை திருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதான் வழக்கமாக செய்வாங்க. அதை தான் இப்பயும் செஞ்சிட்டு இருக்காங்க.
இந்த நிகழ்வுக்கு பின்னாடி பாஜக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை சிலர் கிளப்புறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த ஆர்டிகிள் 370 விஷயத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அது நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளா இருக்குது, அதை மாத்துறதுக்கு கூட இந்த சம்பவம் நடந்திருக்கலாம்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
BJP தானே, BJP என்ன வேணாலும் செய்வாங்க, எதிரிகள் செய்ய மாட்டாங்க. BJP பிரச்சனையை திசை திருப்புவதற்கு என்ன வேண்டும்னாலும் செய்வார்கள். இன்னும் 4-5 மாதம் இருக்க தேர்தல் நடக்கிறதுக்கு, அதுக்குள்ளே இன்னும் எத்தனை ஒத்துக்களை அவங்க பண்ண போகிறாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். நீங்க அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக அரசு இந்த மழை வெள்ள மீட்பு பணிகள்ல எந்த மாதிரி செயல்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே போல இந்த 6000 ரூபாய் நிவாரணம் அதையும் எப்படி பாக்குறீங்க?
மழை வெள்ளம் வழக்கத்தை காட்டிலும் ரொம்ப அதிக மழை பெய்திருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 2015ஓட இதை கம்பேர் பண்ண 2015 நீர்த்தேக்கங்கள் இருந்த தண்ணீரை காலத்தில் சீராக திறந்து விடாமல் ஒரே நேரத்தில் திறந்து விட்டதுனால ஏற்பட்ட பெரும் வெள்ள பாதிப்பு அது. ஆனால் இப்பொழுது ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு வந்து மழையினால் ஏற்பட்ட பாதிப்பு. 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாளும் முழுக்க இடைவிடாமல் மழை பெய்து கொண்டே இருந்தது. வழக்கத்தை விட மிக அதிகமான மழை, யாரும் இவ்வளவு பெய்யும்னு எதிர்பார்க்கல. அப்போ அதை வடிய வைப்பதற்கும் மக்களை நேரடியாக சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கும் நிவாரணம் வழங்குவதிலும் முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாருமே உண்மையிலேயே ரொம்ப தீவிரமான முறையில் தான் செயல்பட்டார்கள். இல்லைன்னு சொல்லி யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு 6,000 ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க. முந்தைய ஆட்சியில் 5,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை ஒரு 1,000 ரூபா அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இன்னும் மற்ற நிவாரணம் அறிவித்திருக்கிற நிவாரணங்களும் ஒரு நல்ல நிவாரணம் தான். குறிப்பாக கால்நடைகளுக்கு 35,000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஆடுகளுக்கு 4,000 அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இறந்து போனவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு நல்ல தொகையெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிவாரணம் ஓரளவுக்கு அவங்களுக்கு நிவாரணமாக இருக்குது. இதனாலே பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடாது. எப்பொழுதுமே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுகிற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து ஒரு குறைந்தபட்ச நிவாரண நிதியை அரசாங்கம் கொடுக்கும். அதன் மூலமாகவே அவங்களுக்கு பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்துடும் அப்படின்னு நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. இதை விட இன்னும் அவங்களுக்கு மேலும் கூடுதலாக நிதிகள் தேவைப்படுகிறது. இப்போ இந்த அறிவித்த நிவாரணத்திலேயே விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்க நிவாரணம் வந்து போதுமானதல்ல. ஹெக்டேருக்கு 17,000 அறிவிச்சிருக்கிறாங்க. அதை வந்து ஏக்கருக்கு 30 அல்லது 37 ரூபா கொடுத்தா தான் அது கட்டுப்படியாகும். ஏன்னா இப்போ chennai யில் விவசாயம் இல்லை அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் செங்கல்பட்டில், காஞ்சிபுரம் எங்கள் விவசாயம் இருக்குது. அது அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்லெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த தொகையை அதிகரிக்கணும் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்குறோம். முதலமைச்சரை நம்ம கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். அதே மாதிரி தொழில் பாதிப்பு பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருக்குது. பதிப்பகங்களை அது மாதிரி பாதிச்சிருக்குது. இதெல்லாம் அதில் விடுபட்டிருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுப்பதற்கு எங்களுக்கு இத்தனாயிரம் கோடி நிதி தேவைன்னு ஒன்றிய அரசு அனுப்பி வைத்த அந்த உயர்மட்ட மத்திய குழுவிடம் விரிவான ஒரு அறிக்கையை அரசாங்கம் கொடுத்துருக்குது. அவங்க என்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
இது போக மீட்பு பணி மேல சில விமர்சனங்களை வைக்கிறாங்க. போட்டோ ஷூட் தான் நடத்துனாங்க, மீட்பு பணியே நடத்தல, அமைச்சர்கள்லாம் போய் போட்டோ ஷூட் தான் நடத்துனாங்கன்னு சொல்றாங்க. ஒண்ணு, பிரெட்டு பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த எண்ணெய் கழிவுகளை சுட்டி காட்டுறாங்க, ரொம்ப தாமதமா அதுல நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. 5 நாள் ஆகி கூட பல இடங்கள்ல தண்ணி வடியல அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் சார்பாக சொல்லப்படக்கூடிய விமர்சனங்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். சம்மந்தப்பட்ட நேரடியான மக்கள். இப்போ உதாரணமாக எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் அவர் ஒரு நிர்வாகத்தில் இருந்தவர். இவங்க 6000 12,000ன்னு சொல்கிறாரு. இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் 15,000ன்னு சொல்கிறாரு. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. 1011 கோடி ரூபாய் என்பது வழக்கமாக ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய இயற்கை பேரிட நிதி. அது ஜூலை மாதம் ஒரு பகுதி நிதியை கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த மாதம் கொடுக்க வேண்டியது ஒரு மாதம் முன்னாடி கொடுத்துருக்காங்களே தவிர இந்த பாதிப்புக்கு இது வரைக்கும் அவங்க நிதி கொடுக்கல. அது மாதிரி 2015 ஏற்பட்ட பாதிப்பு இருக்குது. அப்போது இருந்த அரசாங்கம் 5060 கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிதி வேண்டும்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அதற்குரிய ஆவணங்கள் எல்லாம் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. அதற்கு இப்பொழுது தான் 2015 ஏற்பட்ட பாதிப்புக்கு இப்பொழுது தான் பிரதமர் வந்து 5000 கோடி ரூபாய் அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். இன்னும் பணம் இல்லை, அனுமதிக்கப்படும் சொல்றார். அப்போ ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து எந்த நிவாரணமும் வராத ஒரு சூழலில் மாநில அரசே முழு பொறுப்பெடுத்து நிவாரணம் வழங்குறது மட்டுமில்லை, முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தினசரி களத்தில் நின்றார். அதே மாதிரி அமைச்சர்கள், அமைச்சர் நேரு இருந்தார், அமைச்சர் வேலு இருந்தார், அது மாதிரி சுப்பிரமணியம், ஒரு சேகர்பாபு, இப்படி இன்னும் மற்ற மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பொறுப்பளிக்கப்பட்டு பகுதி வாரியாக பிரித்து பொறுப்பளிக்கப்பட்டு எல்லோரும் களத்தில் நின்று பணியாற்றினார்கள். களத்தில் நின்று பணியாற்றும் போது ஊடக நண்பர்கள் போய் படம் எடுத்து போட்டு அதுக்கு அவங்களா பொறுப்பு, அவங்க போஸ் கொடுத்தாங்க, போஸ் கொடுக்கறதுக்காக போய் நின்னாங்கன்னு சொல்கிறது அவர்கள் செய்த சேவையை வந்து கொச்சைப்படுத்துவது மாதிரி பொருளாகும். இப்போ இவங்க இருக்கும்போது படம் எடுத்து போடலையா? இது வழக்கமாக உள்ளதுதான். இதெல்லாம் அமைச்சர்களோ முதலமைச்சரோ போய் இந்த பணிகளை களப்பணியை ஆற்றுகிற பொழுது ஊடக நண்பர்கள் அங்கே செல்வது, படம் எடுக்க நம்ம போய் இருக்கும்போதே மாதிரி படம் எடுத்து போட்டுருக்கிறாங்க. இவங்க நான் வர சொல்லிட்டு போகல, அவங்களாம் வர்றாங்க, படம் எடுக்கிறாங்க, அது போடுறாங்க. அது வந்து விளம்பரத்துக்காக பண்ணாங்க என்று இப்போ எடப்பாடி போனதை படம் எடுத்து போட்டிருக்காங்க, பத்திரிகையெல்லாம் போட்டிருக்காங்க, தொலைக்காட்சியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன விளம்பரத்துக்காக பண்ணாருன்னு சொல்கிறதா, இல்லை அண்ணாமலை போனதை போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் போனதையும் போட்டிருக்காங்க, அமைச்சர்கள் மட்டும் இல்லை, எல்லா யாரெல்லாம் போய் களப்பணி ஆற்றினார்களோ நிவாரண உதவி வழங்கினார்களோ அவ்வளோ பேர் படமும் செய்தித்தாள்கள்லேயும் மற்ற தொலைக்காட்சி ஊடகங்கள்லையும் வந்திருக்குது. அதை கொச்சப்படுத்துவது சரியல்ல.
இல்ல, நீங்க எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்கன்னு சொன்னீங்க. நான் கேட்டது எதிர்கட்சிகள் மட்டும் சொன்னதில்லை. நீங்க சமூக வலைதளங்கள்ல அந்த குறிப்பிட்ட மழை பெஞ்ச நாட்கள்ல பார்த்திருந்தாலே தெரியும், மக்களும் இது போன்ற விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க.
மழை வந்து கடுமையான மழை, தண்ணியை வடி அப்படின்னு ஒரு வாய் உத்தரவு போட்டெல்லாம் பண்ண முடியாது. இந்த முறை வந்து என்ன அப்படின்னு கேட்டால், டெல்டா மாவட்டங்களில் அந்த புயல் அடிக்கலை. மாறா இங்கே chennai, இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இப்படி ஆந்திராவை நோக்கி போயிடுச்சு. டெல்டா மாவட்டங்களில் இதே மாதிரி புயல் மழை வெள்ளம் வர்ற பொழுது அங்கேயும் தண்ணி வடியாது. என்ன காரணம்னா, புயல் அடிக்கிற பொழுது கடல் சீற்றம், தண்ணியை உள் வாங்காது.
உங்கள் ஏரி தண்ணிகளும் வடி வைக்கப்படுது, மழை தண்ணீரும் வருது. ஒரே நேரத்தில் அதை வடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியாது.
இந்த மீட்பு பணிகளுக்கு திரு முத்தரசன் எவ்வளவு மதிப்பெண் கொடுக்குறாங்க 10க்கு?
மதிப்பெண் கொடுக்குற அளவுக்கு நான் இல்லை, முடிந்த வரையில் பணியாற்றுறாங்கிறத நான் சொல்லுவேன், அவ்வளோதான். எவ்வளவு முடியுமோ அதிகபட்சமாக முடியுமோ அரசாங்கத்தால் அது களப்பணி ஆற்றி செஞ்சுருக்கிறாங்க. நிவாரணங்களும் ஒரு விவசாயத்தை தவிர மற்ற நிவாரணங்கள்லாம் ஒரு போதுமான அளவுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது தான்.
இந்த நிவாரணம் வழங்குறதுல டோக்கனையே கட்சிக்காரங்க தான் போய் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் போய் சேரலன்னு சொல்றாங்க.
நியாய விலைக்கடைகள் மூலிமா வழங்கப்படுறது தான் அரசு உத்தரவு போட்டிருக்கிறாங்க, அங்கேருந்து தான் வழங்குறாங்க. அங்கே போய் கட்சிக்காரங்க இருந்துக்கிட்டு வருஷப்படுத்துகிறதோ முறைப்படுத்துகிறதோ யார் வேணாலும் போய் செய்யலாம். அதை அந்த கட்சிக்காரங்க தான் கொஞ்சம் இப்போ நான் வேணாலும் போய் செய்யலாம், இல்லை அதிமுக நண்பர்கள் போய் இருந்து வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் செய்கிறது தான். இந்த மாதிரி ஒரு இயற்கை பாதிப்பு அப்படின்னு வர்ற பொழுது, பாதிப்பு ஏற்படுகிற பொழுது நேரடியாக களத்தில் இறங்கி சேவை செய்வது, இது மாதிரி நிவாரணம் வழங்குகிற பொழுது போயிருந்து மக்களுக்கு உதவி செய்வது, இது எல்லாரும் செய்கிறது தான். இது ஆளுங்கட்சி தான் செய்யணும், அவங்க மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேணாலும் செய்யலாம் அந்த பணியை
இந்த மீட்பு பணியில நடந்த சில பிரச்சனைகள் அல்லது மக்கள் வைக்கக்கூடிய சில புகார்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு அதிமுகவோ BJP எதிர்பார்க்கலாம். எந்த பாதிப்பு எந்த தாக்கத்தையும் இது ஏற்படுத்தாதுங்கிறது தான் என் கருத்து.
கடந்த முறை திமுக கூட்டணியில இருந்தீங்க, 2 சீட்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றீங்க. இந்த முறை அதே எண்ணிக்கையில போட்டி போட போறீங்களா இல்ல அதிகமா கேட்க போறீங்களா? உங்களுடைய வியூகம் என்ன?
அதாவது ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய வளர்ச்சிக்காக தான் பாடுபடுவாங்க. நாங்கள் இன்னும் கூடுதலாக கேட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
அதே தொகுதிகளையும் கேட்கிற திட்டம் இருக்கா உங்கள்கிட்ட?
அதே தொகுதியிலையும் கேட்போம், எண்ணிக்கையும் அதிகமாக கேட்போம்.
தற்கால அரசியல் நிலவரம் குறித்த பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.